இலங்கைக்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பெண் பயணி ஒருவருக்கு நிகழ்ந்த மோசமான சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி சுற்றுலா சென்றிருந்த போது தன்னை அணுகிய ஒரு இளைஞர் தகாத செயலில் ஈடுபட்டதாக கூறி பாதிக்கப்பட்ட பெண் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார். இந்த சம்பவத்தின் வீடியோவையும் அவர் சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பெண்ணை அணுகிய ஒருவர் தனது அந்தரங்க உறுப்புகளை வெளிப்படுத்தி தகாத உறவுக்கு வருமாறு அழைக்கும் வகையில் அமைந்திருந்தது. இந்த மோசமான சம்பவம் பொத்துவில் பகுதியிலுள்ள அருகம் விரிகுடா பகுதியில் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். எவ்வளவு மோசமான சம்பவங்கள் இப்பொழுது இலங்கையில் இடம்பெறுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது மிக கவலையாக இருக்கின்றது. சுற்றுலா பயணிகளுக்கு இவ்வாறான துன்புறுத்தல்களை கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருவதற்கே அச்சம் கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.